கொலுக்கள் பல சிறப்பம்சங்களை கொண்டதாக இருக்கும். ஆங்கிலத்தில் ஒரு தீம் என்பார்கள். அதை மாதிரி இந்த கொலுவில் வந்து ஸ்ரீராம அவதாரம், ராம அவதாரத்தின் சிறப்பம்சங்களை அழகாக விவரித்துள்ளார்கள். திருமதி பானு ரவிச்சந்திரன் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் பாராட்டுக்கள். அதாவது ராம ஜனனம், அயோத்தியாவில் ராமஜனனம், ஸ்ரீ ராமர் லட்சுமணர் முனிவர்களின் வேள்விகளுக்கும் யாகங்களுக்கும் பாதுகாத்து பல அரக்கர்களை வதம் செய்த காட்சி. மிதிலையில் சிவதனுசுவை ராமர் முறித்து அன்னை சீதாதேவியை மணந்த காட்சி. கானகம் செல்லும் வழியில் குகன் என்ற மீன நண்பரை நட்பாய் கொண்ட காட்சி. மேலும் கானகத்தில் ஸ்ரீராமரின் பால் காதல் மையம் கொண்ட சூர்பனகையை மூக்கறுத்த லட்சுமணனின் குழு காட்சி. அன்னை சீதையை ராவணன் கவர்ந்து கொண்டு செல்லும் பொழுது ஜடாயு அதை கண்ட காட்சி. ராமபக்தனான ஸ்ரீ அனுமர் அன்னை சீதாதேவியை கடல் கடந்து அவரை கண்ட காட்சி. அன்னை சீதாதேவி ஸ்ரீ அனுமரை கண்ட பின் அன்னை சீதாதேவி சூடாமணியை அனுமரிடம் கொடுத்து ராமரிடம் கொடுக்க சொன்ன காட்சி. ஸ்ரீ ராமபிரான் வானர சேனையுடன் சேது சமுத்திர பாலத்தை அமைத்து பின்பு இலங்கையை நோக்கி சென்று ராவணனை வென்று பின் அன்னை சீதாதேவியை தன் நாடான அயோத்தியாவுக்கு அழைத்து சென்று அதற்கு பின் மக்களின் ஆனந்தமாய் ஸ்ரீராம பட்டாபிஷேகம் நடந்த காட்சி.